உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கன்னிராசி அன்பர்களுக்கு sevvai பகவானின் பெயர்ச்சி ப்ளஸ் Guru paarvai sevvai பகவானின் மீது விழும் பொழுது உங்களுக்கு 3 + 8ஆம் வீட்டிற்கு அதிபதி உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் 2ஆம் வீட்டில் நிற்கிறார். அப்போது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய sevvai பகவான் ப்ளஸ் அந்த பார்வையும் இவர்களுடன் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி உச்சம் அடைகிறார். புதன் உச்சம் அடைவது மட்டுமல்லாமல் சூரியனுடன் இணைகிறார் இந்த காலகட்டங்களில். இதில் உங்களுக்கு 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனியை இந்த புதன் டைரக்டாக பார்க்குறார். அப்போது இந்த அமைவு உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுது அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா செப்டம்பர் 14ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 27ஆம் தேதி வரைக்கும் சரியாக 43 நாட்கள் இதனுடைய கால அமைவுகள் எப்படின்னா, இந்த காலகட்டங்களில் sevvai பகவான் அந்த இடத்துல பகையாகி நிற்கிறாரு. அப்போது அந்த 3ஆம் வீட்டிற்கு அதிபதியையும் அஷ்டமாதிபதியும் அந்த இடத்துல வந்து நிற்கும் பொழுது குடும்ப ரீதி ப்ளஸ் உங்களுடைய வாக்கு, உங்களுடைய கண் சார்ந்த இடம், இது எல்லாத்தையும் அந்த sevvai பகவானுடைய ஆதிக்கம் இருக்கும். அப்போது இந்த காலகட்டங்களில் சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறான்னு பார்த்தா, ஒரு புறத்தில் அவர் சிம்மத்தில் இருந்து கேதுவுடன் இணைந்து மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் உங்களுடைய ராசிக்கே வருகிறார். அப்போ ராசியில் வந்து சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். அதே வீட்டில் புதன் உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைந்து உங்களுக்கு நிற்கக்கூடிய இந்த தருணம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து சடன் திருப்பங்கள் உண்டாக்கிடும். சடன் திருப்பங்கள்னால் ரொம்ப நாளாக குடும்ப ரீதியில் பலவித பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த பிரச்சனைகளால் எனக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கல. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வழக்கு சார்ந்த ரீதி வரைக்குமே போயிட்டுருக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் நினச்சி உங்களுக்கு அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது. அதிலிருந்து மீண்டு வெளியில் வர போகிறீங்க. உயர்தர வளர்ச்சி பாதையில் நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. தனம், செல்வம், செல்வாக்கு பெருக போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி எடுக்கக்கூடிய முடிவுகளிலிருந்து அவங்க விடுபட்டு மீண்டும் உங்களோட இணையக்கூடிய ஒரு காலமாக அமையும். பிரிந்தவர்கள் ஒன்றிணையக்கூடிய காலமாக இது இருக்கும். அதுலேயும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக பார்த்து பார்த்து செய்த சில நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள், சுபகாரியம் இன்னைக்கு அதுவே பெரும் பிரச்சனையாக மாறி போயிடுச்சு. மற்றவங்க வார்த்தையை நம்பி இறங்கி செஞ்சேன், இன்னைக்கு நான் பாதிக்கப்பட்டது தான் மிச்சம் நினச்சேங்க இல்லையா, அதற்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வேலையிலையும் சரி, உங்களுடைய தொழில் ரீதியில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு நிலைமை. என்ன ரிஸ்க் எடுத்தாலும் ஏதோ ஒரு இடத்துல டவுன் ஆகுது, ட்ராப் ஆகுது. ஏன் இப்படி ஆகுது, எதனால் இப்படி ஆகுது? நம்ம யாருக்கும் எந்த பாவமும் செய்யலை, நல்லதையே நினச்சி ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு தான் இருக்கிறோம். ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற மேன்மைகள் நமக்கு இல்லையே. நாளுக்கு நாள் ஒவ்வொரு படி கீழே இறங்குற மாதிரி இருக்குது, வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வச்ச மாதிரி இல்லை. ஏன் இப்படி நடக்குது, எதனால் இப்படி இருக்குது, இதற்கு ஒரு விடிவு காலமே இல்லையா? கடன் சுமைகள் அதிகரிக்கக்கூடிய நிலைமைகள் ஒரு புறம். அப்போது இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணணும், ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கணும்னா அப்போ நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், நமக்கு சில கிரக அமைவுகள் தனக்கு சாதகமாக நிற்கணும்னு நினச்சிங்க இல்லையா? அந்த சாதக நிலை தான் இந்த அமைவுகள். அதுலேயும் உங்களுடைய ராசி உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைவந்ததுனாலே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் எதில் இறங்கினாலும் அது 100% சக்ஸஸ். நீங்கள் அஷ்டம 4ஆம் ப்ளஸ் 7ஆம் பாவம், 7ஆம் பாவாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் 7ஆம் பாவத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த கண்டக சனியினால் தனக்கு வேண்டியவங்க தன்னை காயப்படுத்துறது, தன்னை சார்ந்தவங்க தன்னை புரிஞ்சிக்காமல் சில வேலைகள் செய்கிறது, தன் விரல் தன்னை குத்துற மாதிரியான மன அழுத்தங்களும், குடுக்கல் வாங்கல் லேவாதேவி, அதாவது பணம் வருவாய் சார்ந்த விஷயங்களில் கொடுத்த பணம் வாங்க முடியாமல் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுற மாதிரி நீங்கள் வாங்கின இடத்துல கரெக்டான பதில் சொல்ல முடியாத ஒரு நிலைமைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல். அப்போது இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றங்கள் கிடைக்குமான்னு நினச்ச உங்களுக்கு இப்போ அந்த ஏழாம் பாவமே, அந்த ஏழாம் பாவாதிபதியே உங்களுக்கு வந்து தனஸ்தானத்தை பார்க்கறதுனால இப்போது உங்களுடைய ராசியில் இருக்கிற புதனால் சடன் திருப்பங்கள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப ரீதியில் இருக்கிற பிரச்சனைகள் மட்டும் நீங்கிடுன்றதை விட அந்த குடும்பத்திற்குண்டான தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய போகிறீங்க, உயர்தர வளர்ச்சி அடைய போகிறீங்க. கன்னிராசி அன்பர்கள் எப்பவும் பர்ஃபெக்டாக யோசிப்பீங்க, ரொம்ப கிளாரிட்டியாக இருப்பீங்க. உங்களை அவ்வளோ சீக்கிரமாக யாராலையும் திருப்திப்படுத்த முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப பர்ஃபெக்டாக செய்தாலும் அதில் இருக்க குறைய உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிடும், காட்டி கொடுத்துரும். அது என்னன்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ நீங்களும் கரெக்டாக இருப்பீங்க, உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய விஷயம் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி சில விஷயங்கள் செய்யக்கூடியவங்க நீங்கள். ஆனால் அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் ஹார்ட் ஒர்க் பண்ணி பெரிய லெவலில் ரிஸ்க் எடுத்து எஃபோர்ட் போட்டு கடைசியில் பார்த்தா தன்னை விட தகுதி இல்லாதவங்க தன்னை ஓவர்டேக் பண்ணி அவங்க அந்த வாய்ப்புகளை தட்டி பறிச்சுக்கிட்டு போகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சிட்டீங்க. அதுலேயும் ஆரோக்கிய ரீதியில் நிறைய பிரச்சனைகள், மன உளைச்சல், ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குன்ற அளவுக்கு குடும்பத்தினுடைய வாழ்வாதாரமே ரொம்ப நாளாக போராடுறீங்க. கஷ்டப்பட்டாலும் நம்ம ஒரு படி ஏறிட்டோம்னு நினச்சா பார்த்தா நாலு படி சரிஞ்சு கீழே வரக்கூடிய நிலைமை. பிரச்சனைகள் இங்கே அதிகரிக்கிறது ஒரு பக்கம், அதே நேரத்தில் ஒரு ஒற்றுமை, சந்தோஷம், குடும்பத்தில் தனக்கு வேண்டியவங்க தன்னை காயப்படுத்தக்கூடாது இல்லையா, அந்த நிலைமைகளை ரொம்ப அதிகமாக சந்திச்சுட்டு இருக்கீங்க. வெளிநாடு முயற்சிகள், வெளிநாடு வாய்ப்புகள் தனக்கு கிடைக்குமான்னு எதிர்பார்த்தவங்களுக்கு அதுவும் தடைப்பட்டு நிற்குது. வேலையில் இருக்கிற வேலையில் ஒரு நல்ல திருப்தி இல்லை, அந்த வேலையை தாண்டி வேற எங்கேயாவது நம்ம போகலாமா அப்படின்னு நினச்சாலும் சரியா தப்பான்னு தெரியல, அதற்குரிய வாய்ப்புகள் அமையிற மாதிரி இருக்குது, அது ஏதோ ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. கண்டிப்பாக இடமாற்றங்கள் பண்ணலாம். பட் அந்த வேலையை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இடமாற்றங்கள் பண்ணுங்க. அதற்கு முன்னாடி இதை விட்டுறாதீங்க, அது மனசில் வச்சுக்கிங்க. அதே நேரத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்மையை சொல்லணும்னா தான் தன்னுடைய திருமண முயற்சிகள் அது ரொம்ப மன உளைச்சலை கொடுத்துருச்சு. எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் தடையாகுது, எவ்வளோ என்ன பண்ணாலும் ஏதோ ஒரு இடத்துல பிரேக் ஆகுது. அப்போ அந்த பிரேக்கிலிருந்து வெளியில் வந்து ஒரு நல்லதை அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ அதற்குரிய ஒரு நேரம், நல்ல நேரம். இப்போ மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் உங்களுடைய இரண்டாம் பாவாதிபதி அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறார். கஷ்டங்கள் நீங்கும், கஷ்டங்கள் தீரப்போகுது. இரண்டாம் இடத்துல இருக்கிற அந்த கிரகம் வந்து எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால அந்த கஷ்டங்களும் பாதிப்புகளும் மன உளைச்சலும் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகளை நீங்கள் அடைய போகிறீங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இடம் புரியாத மன உளைச்சலோட என்ன நடக்குதுன்னு தெரியல, அடுத்தடுத்த முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் தடையாகுது, தாமதமாகுது, ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு வேலைக்கு பாதிப்பு வந்துருமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக அந்த கவலை வேண்டாம். நீங்கள் நினச்சதோடு ஒருபடி மேலாகவே அந்த இடத்த நீங்கள் ஸ்ட்ராங்காக நின்று ஜெயிக்கக்கூடிய அருமையான சில நல்ல விஷயங்கள் உங்கள் காதுக்கு வரும். அதுலேயும் குறிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய கொடுத்த பணம் உங்கள் கை வந்து சேரும். ரொம்ப நாளாக கொடுத்த பணம் வரல, நிறைய ஃபைனான்ஸ் ரீதியில் பிளாக் ஆகிற நிலமை, நாம் பணம் கொடுத்துட்டு நாம் மற்றவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை உருவாயிடுச்சே, இதிலிருந்து ஒரு மாற்றங்கள் பிறக்குமா, வழிகள் கிடைக்குமா நினச்சிங்க இல்லையா? இப்போ அதற்குரிய ஒரு நல்ல வழியும் வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும், உருவாகும். அதுலேயும் குறிப்பாக பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் திருமண முயற்சிகள் கைகூடும். அதே நேரத்தில் ஏற்கனவே செஞ்ச திருமணத்தில் பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட முடியுமான்னு நினச்சவங்களுக்கு இப்போ அதற்குரிய அருமையான கிளாரிட்டி கிடைக்க போகுது. கவலைகள் வேண்டாம். அதுலேயும் குறிப்பாக படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி ரீதியில் நல்ல மாற்றங்களும் கல்வி ரீதியில் இன்னும் நல்ல ஒரு மேன்மைகளும் கிடைக்கும். விஞ்ஞான ரீதியிலையும் மருத்துவ சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல புது புது முயற்சிகள் கை கொடுக்கும். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நிறைய வாய்ப்புகள் நெருங்கி வந்து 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 விலகி போயிருக்கும். நிறைய விஷயங்கள் நெருங்கி வருது, ஓகே ஒர்க் அவுட் ஆகிடும்னு நினைக்கிறீங்க, ஆனால் கடைசி நேரத்தில் அப்படியே பிரேக் ஆகுது, அப்படியே ட்ராப் ஆகுது. ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குன்னு தெரியலையேன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அதற்கு ஒரு நல்ல நிமோஷனமாக இப்போ வரக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்லது ஆட்டோமேட்டிக்காகவே நடக்கும். நினச்சதை முடிப்பீங்க, மொத்தத்தில் ஜெயிக்க போகிறீங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்ற போகிறீங்க. ரொம்ப நேர்மையாக இறங்கி செயல்படுத்தி நல்ல விஷயங்களை உண்டாக்க போகிறீங்க, உருவாக்க போகிறீங்க. குடும்ப விருத்தி உருவாயிடும், புத்திரபாகியம் கிடைக்கும். புத்திரபாகியம் இல்லாமல் ரொம்ப நாளாக வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இது அமைய போகுது. கவலைகள் வேண்டியது இல்லை.
கன்னிராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான கால அமைவுகளாக இது இருக்க போகுது. வேலை இல்லாமல் டெம்ப்ரவரியாக நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட்டாக ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக அரசியல் சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல புது புது முயற்சிகள் பெரிய லெவலில் கை கொடுக்க போகுது. குறிப்பாக நீங்கள் அரசு உத்தியோகத்திற்கு நான் பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் இமி கேப்பில் மிஸ் ஆகிட்டே இருக்குன்னு நினச்சிங்கன்னா இப்போது மூவ் பண்ணுங்கள், அது இப்போ கை கூடி வரும், கை கொடுக்க போகுது. முயற்சிகள் பலப்படுத்துங்க, 100% சக்ஸஸ் அடைய போகிறீங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு வேண்டியவங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களே உங்களுக்கு பாதக நிலையில் ஆப்போசிட் தரப்பில் நின்று பெரிய லெவலில் வேலை செஞ்சாலும் அந்த வேலைகள் எதுவுமே எடுபடாத அளவுக்கு உடைச்சி பதில் ரீஎன்ட்ரி கொடுத்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. கவலைகள் வேண்டாம். வேலையில் இருக்கக்கூடிய சிக்கலை நீக்கி அந்த இடத்துல உங்களுடைய சாமர்த்தியம் என்னன்றது நீங்கள் காட்ட போகிறீங்க. தொழில் ரீதியில் இத்தனை நாளாக சவாலாக இருந்த சில விஷயங்களையும் பெரிய லெவலில் கன்னிராசி அன்பர்கள் 100% மற்றவர்கள் உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது. கவலைகள் வேண்டாம், மூவ் பண்ணுங்க. 10 பேருக்கு நீங்கள் வழிகாட்டியாக இருந்தீங்க, நீங்கள் சொன்ன ஐடியாவில் செஞ்சால் எல்லாருமே இன்றைக்கி மற்றவர்கள் நல்லா அதில் பலன் அடைஞ்சு நல்லா இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் தான் எடுத்து செய்யக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே டவுன் ஆகிடுச்சு, ட்ராப் ஆகிடுச்சுன்ற குழப்பம் உங்களுக்கு. அந்த குழப்பத்திலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் அடி எடுத்து வைக்க போகிறீங்க. 100% நடக்கும். போல்டாக இறங்குங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தி ரொம்ப அவசியம். சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் அதை விட அவசியம். அந்த பரல்கள் 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டு ஜாக்பாட் அடித்த மாதிரி உங்களுக்கு வேலை செய்யும். அதுவே 4க்கு கீழே 3 2 1 0 ஆகிட்டா டோட்டலாக நெகட்டிவாக வேலை செய்யும். அதனால் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து தெளிவான முடிவும் முயற்சிகள் எடுத்திங்கன்னா போதும். அதுவே உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கிற அற்புத மேன்மைகள், அதனால் பெரிய லெவலில் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவுகள் எடுங்க. உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிறோம்.